திருப்பலி செலுத்திட விரைவோம். புனிதம் மலர்ந்திட மனிதம் மகிழ்ந்திட தீபத்தின் ஒளியினில் இணைவோம். திருப்பலி செலுத்திட விரைவோம்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
தூய மறை நிகழ்வை கொண்டாட தகுதி பெறும் பொருட்டு தடையாக இருக்கக்கூடிய நாம் செய்த பாவ குற்றங்களுக்காக மனம் வருந்தி ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் அல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியென ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் அல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நமது பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது விருப்பத்துக்கேற்ப பணிபுரிவதில் விடாமுயற்சி எங்களுக்கு தந்தருள உம்மை வேண்டுகின்றோம். அதனால் இக்காலத்தில் உமக்கு பணிபுரியும் மக்கள் தகுதியிலும் எண்ணிக்கையிலும் பெருகுவார்களாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம். பாம்பு கடித்த எந்த ஒரு மனிதனும் இந்த வெண்கல பாம்பை பார்த்து உயிர் பிழைப்பான். எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவசனங்கள் நான்கு முதல் ஒன்பது முடிய. ஏதோம் நாட்டை சுற்றி போகும்படி ஓர் என்ற மலையிலிருந்து இஸ்ரேலர் க செங்கடல் சாலை வழியாக பயணப்பட்டனர். அவ்வழியை முன்னிட்டு மக்கள் பொறுமை இழந்தனர். மக்கள் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக பேசினர். இந்த இந்த பாலை நிலத்தில் மாளும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தது ஏன்? இங்கு உணவுமில்லை, தண்ணீரும் இல்லை. அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது என்றனர். உடனே ஆண்டவர் கொள்ளிவாய் பாம்புகளை மக்களிடையே அனுப்பினார். அவை கடிக்கவே இஸ்ரேல் மக்களில் பலர் மாண்டனர். அப்போது மக்கள் மோசேயிடம் வந்து, நாங்கள் பாவம் செய்துள்ளோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசியுள்ளோம். இவர் இந்த பாம்புகளை அகற்றி விடும்படி நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் என்றனர். அவ்வாறே மோசே மக்களுக்காக மன்றாடினார். அப்போது ஆண்டவர் மோசேயிடம், கொள்ளுவாய் பாம்பு ஒன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்து, கடிக்கப்பட்டோரில் இதை பார்க்கிற ஒவ்வொருவ ஒவ்வொருவனும் பிழைப்பான் என்றார். அவ்வாறே மோசே ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்தினார். பாம்பு கடித்த எந்த ஒரு மனிதனும் இந்த வெண்கல பாம்பை பார்த்து உயிர் பிழைப்பான். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் நூற்றி ரெண்டு, ஒன்று இரண்டு, பதினைந்து பதினேழு, பதினெட்டு இருபது. நீங்கள் கூற வேண்டிய பல்லவி: ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். என் அபய குரல் உம்மிடம் வருவதாக. நான் இடுக்கண் உற்ற நாளிலேயே உமது முகத்தை மறைக்காதீர். உமது செவியை என் பக்கமாக திருப்பியருளும். நான் மன்றாடும் நாளில் விரைவாய் எனக்கு பதிலளியும். பல்லவி.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.
வேற்றினத்தார் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர். பூ உலகின் மன்னர் யாவரும் அவரது மாட்சியைக் கண்டு மருள்வார். ஏனெனில் ஆண்டவர் சீயோனை கட்டி எழுப்புவர். அங்கு அவர் தம் மாட்சியுடன் திகழ்வார். திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார். அவர்களின் மன்றாட்டை அவமதியார். பல்லவி.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.
இனி அவரை புகழட்டும். ஆண்டவர் சாய்ப்பார். சாவுக்கென குறிக்கப்பட்டுள்ளவர்களை விடுவிப்பார். பல்லவி.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். மனம் திரும்பி நற்செய்தியை நம்பிடுங்கள், நம்பிடுங்கள். மனம் திரும்பி நற்செய்தியை நம்பிடுங்கள், நம்பிடுங்கள்.
விதை கடவுளின் வார்த்தை, விதைப்பவரோ கிறிஸ்து. இவரை கண்டுகொள்கிற அனைவரும் என்றென்றும் நிலைத்திருப்ப.
மனம் திரும்பி நற்செய்தியை நம்பிடுங்கள், நம்பிடுங்கள்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் முப்பது முடிய. யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம். அக்காலத்தில் இயேசு பரிசேயர்களை நோக்கி, நான் போன பின் நீங்கள் என்னை தேடுவீர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது, நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்றார். யூதர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது என்று சொல்கிறாரே, ஒருவேளை தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாரோ என்று பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் கீழிருந்து வந்தவர்கள், நான் மேலிருந்து வந்தவன். நீங்கள் இவ்வுலகைச் சார்ந்தவர்கள், நான் இவ்வுலகைச் சார்ந்தவன் அல்ல. ஆகவே தான் நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்று உங்களிடம் சொன்னேன். இருக்கிறவர் நானே என்பதை நீங்கள் நம்பாவிடில் நீங்கள் பாவிகளாய் சாவீர்கள் என்றார். அவர்கள், நீர் யார் என்று அவரிடம் கேட்டார்கள். அவர், நான் யார் என்று தொடக்கத்திலிருந்தே சொல்லி வந்துள்ளேன். உங்களை பற்றி பேசுவதற்கும் தீர்ப்பிடுவதற்கும் பல உண்டு. ஆனால் என்னை அனுப்பியவர் உண்மையானவர். நானும் அவரிடமிருந்து கேட்டவற்றையே உலகுக்கு எடுத்துரைக்கிறேன் என்றார். தந்தையை பற்றியே அவர் பேசினார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், நீங்கள் மானிட மகனை உயர்த்திய பின்பு இருக்கிறவர் நானே, நானாக எதையும் செய்வதில்லை, மாறாக தந்தை கற்றுத்தந்ததையே நான் எடுத்துரைக்கிறேன் என்பதை அறிந்து கொள்வீர்கள். என்னை அனுப்பியவர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை தனியாக விட்டு விடுவதில்லை. நானும் அவருக்கு உகந்தவற்றையே எப்போதும் செய்கிறேன் என்றார். அவர் இவற்றை சொன்னபோது பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவருக்குள் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளை, வாசிக்கப்பட்ட எண்ணிக்கை ஆகமத்திலிருந்து நமது சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மைய கருத்து, நாம் உழைக்காமல் ஏதாவது ஒரு பெரு ஒரு பொருளை பெற்றுக்கொண்டோம் என்றால் அந்த பொருளுடைய மதிப்பு நமக்கு தெரியாது. நாம் முயற்சி செய்யாமல் ஏதாவது ஒரு காரியம் நமக்கு கிடைக்கிறது என்றால் அந்த காரியத்தினுடைய பலன் நமக்கு எதுவும் தெரியாது. இன்றைய முதல் வாசகம் அதைத்தான் சுட்டிக்காட்டுகிறது. இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தபோது யாவே இறைவனை நோக்கி முறையிட்டார்கள், கண்ணீர் வடித்தார்கள். எனவேதான் எரியும் முட்புதர் செடி வழியாக ஆண்டவர் மோயிசனை அழைத்த போது சொன்னார், இதோ என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன், அவர்கள் இடும் கூக்குரலை என் காதுகளால் கேட்டேன் என்று சொல்லி அவர்களை விடுவிப்பதற்காக மோயிசனை அழைத்தார். அந்த எகிப்து தேசத்திலே ஆண்டவர் இந்த இஸ்ராயேல் மக்களை விடுவிப்பதற்காக தான் உயர்ந்தவன், எல்லா கடவுளை விட இந்த இஸ்ராயேல் மக்களுடைய கடவுள் வலிமை மிக்கவர் என்பதை எடுத்துக்காட்ட பத்து விதமான அற்புதங்களை அவர் செய்தார். அந்த மன்னன் இசைவு கொடுத்த பின்பு விரட்டி வந்த மக்கள் செங்கடலிலே அமிழ்த்தப்பட்டார்கள். செங்கடல் இரண்டாக பிரிந்தது. இந்த இஸ்ராயேல் மக்கள் மட்டும் அவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள். பிரச்சனை இங்கதான் ஆரம்பிக்குது. பாலைவன பயணம். பாலைவன பயணம் என்பது ஒரு கடினமான ஒரு பயணம். ஆனால் அந்த கடினமான பயணத்திலே இஸ்ராயலின் கடவுள் அவர்களோடு இருக்கின்றார் என்பதை இஸ்ராயல் மக்கள் பல நேரத்திலே மறந்து போனார்கள். எனவேதான் பல நேரத்திலே முணுமுணுத்துக் கொண்டிருந்தார்கள், பல நேரத்திலே சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த முணுமுணுப்பினுடைய ஒரு பகுதி தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம். அவர்கள் சொல்லக்கூடிய காரியம் என்ன? அடிமை தேசத்திலே கண் விடுதலை தேசத்திலே கஞ்சி குடிப்பதை விட அடிமை தேசத்திலே இறைச்சி உண்பது எவ்வளவு மேலானது என்று குறிப்பிடுகிறார்கள். அடிமை தேசம் அவர்களுக்கு பிடிக்கின்றது, விடுதலை தேசம் அவர்களுக்கு பிடிக்கவில்லை.
கடவுளுக்கு எதிராக முணுமுணுப்பு, பொறுமை இழப்பு. கடவுள் இத்தனை அற்புதங்கள் செய்வாரே, இனியும் உங்களை வழிநடத்தி செல்வார் என்ற அந்த நம்பிக்கை இல்லாமல் பொறுமை இழந்து மக்கள் கத்துகிறார்கள். கடவுளுக்கு மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல். நம்பிக்கை இல்லாத மக்களை கடவுள் ஒருபோதும் அழைத்து செல்வதில்லை. என் அன்புக்குரியவர்களே, யாரெல்லாம் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வில் தான் புதுமைகளும் அற்புதங்களும் நடக்கும். நம்பிக்கை இல்லாத மக்களை ஆண்டவர் ஒருபோதும் அற்புதங்களையும் அதிசயங்களும் காண செய்வதில்லை. இந்த மக்கள் நம்பிக்கை இல்லாமல் முணுமுணுக்கிறார்கள். எனவேதான் அங்கு கொள்ளிவாய் பாம்பினை அனுப்பி அவை கடிக்க பலர் மாண்டு போனதாக இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்கின்றோம். இதோடு கடவுள் நிறுத்தி விடுவாரா? நிச்சயமாக இல்லை. அவர் தாய் உள்ளம் கொண்டவர், தந்தை உள்ளம் கொண்டவர். தன் மக்கள் தேர்ந்தெடுத்த மக்கள், அவர்களை இன்னும் அதிகமாக அன்பு செய்யக்கூடிய கடவுள். எனவேதான் கடிப்பட்ட மக்கள் இதோ இந்த வெண்கல பாம்பை பார்க்கின்ற போது பிழைத்துக் கொள்வார்கள் என்று சொல்லி மோயிசன் வழியாக அவர்கள் கட்டளை கொடுக்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவருமே கடவுளிடமிருந்து வாழ்க்கையை பெற்றிருக்கின்றோம். இந்த வாழ்க்கைக்காக நாம் உழைக்கவில்லை, இந்த வாழ்க்கைக்காக நான் எந்தவித முயற்சியும் செய்யவில்லை. ஆனால் நாம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை அல்ல. கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால் நாம் பெற்றுக்கொண்ட வாழ்க்கை. நாம் பெற்றுக்கொண்ட அந்த வாழ்க்கைக்காக கிறிஸ்து தனது மாசற்ற இரத்தத்தை சிந்தினார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டோம். அந்த இரத்தத்தினால் மட்டுமே நாம் வாழ்வை பெற்றிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் அதைத்தான் குறிப்பிடுகின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி நம்பிக்கை அதிகமாக்கிக் கொள்ள இதோ இந்த சிலுவையை உற்று பார்க்க வேண்டும். அன்று வெண்கல பாம்பை பார்த்தவர்கள் பிழைத்து போனார்கள். இதோ இந்த சிலுவையை பார்க்கக்கூடியவர்கள் வாழ்க்கையை பெற்று விடுவார்கள் என்பதுதான் இன்றைய முதல் வாசகத்தினுடைய மைய செய்தியாக இருக்கின்றது. நமது குடும்பத்திலே குழப்பங்கள், கூச்சல்கள் வருகின்ற பொழுது அல்லது வறுமை நம்மை ஆட்டுகின்ற பொழுது நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? இந்த சிலுவையை உற்று பார்ப்போம். திருப்பாடல் முப்பத்தி நான்கு சொல்கிறது, அவரை உற்று பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர் என்று சொல்லி. மகிழ்ச்சியான வாழ்வுக்கு, நிம்மதியான வாழ்வுக்கு ஆண்டவர் தன் மகனையே கொடுத்த இந்த சிலுவையை உற்று பார்ப்போம். இந்த சிலுவையில் தான் மீட்பு, இந்த சிலுவையில் தான் வாழ்வு, அந்த சிலுவையே நமக்கு வெற்றி. ஆமேன்.
தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவாய். தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவாய்.
ஆண்டவரே, அனைத்து வாழ்த்துக்கள் பெற்று
வழங்கிடும் கனியோ உணவோ இன்றி வாடிடும் வறியோர் பலர் இறைவா. வழங்கிட கனியோ உணவோ இன்றி வாடிடும் வறியோர் பலர் இறைவா. வெறும் விழி நீர் வியர்வை வேதனை அன்றி வேறெதும் இல்லா நிலை இறைவா.
சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் இணைந்து ஒப்புக் கொடுக்கும் அன்பான திருப்பலி எல்லாம் அல்ல ஆண்டவருக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
எல்லாம் அல்ல இறைவா, மகிழ்வின் பலிபொருளை நாங்கள் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். அதனால் நீர் எம் குற்றங்களை கனிவோடு மன்னித்து தடுமாறும் இதயங்களை வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதை எங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி பாடுவோம்.
அதுவே தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் அல்ல இறைவா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆணவத்தை தளர்த்தவும் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கவும் இவ்வாறு உமது கனிவிரக்கத்தை பெற்றுக்கொள்ளவும் சிறப்பாக இத்தவக்காலத்தை நீர் ஏற்படுத்தினீர். ஆகவே புனிதர் வானதூதரோடு சேர்ந்து நாங்களும் உம்மை புகழ்ந்து ஒரே குரலில் சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
வானக தந்தையே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உமது ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பெற்று தம் சீடருக்கு கொடுத்து இயேசு கூறியது: அனைவரும் இதிலிருந்து வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே உணவு அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து இயேசு கூறியது: அனைவரும் இதிலிருந்து வாங்கி பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே இறைவா, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழ்வு தருகின்ற அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உலகமெல்லாம் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் அந்தோணிசாமி ஆண்டகை, எல்லா திருநிலையினர், தூய பரிசுத்த கல்வாரி திருப்பலியில கலந்து கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஆண்டவரே நீர் தயவாய் ஆசிர்வதித்தருளும். தந்தையே, உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்து போன ஆன்மாக்கள் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்தருளும். கடவுளின் கன்னித்தாயான பரிசுத்த அன்னை மரியா, அவருடைய அன்பு கணவர் புனித சூசையப்பர், புனித அப்போஸ்தலர்கள், இந்த உலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர்களோடு சேர்ந்து தோழமை உறவில் உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
நம் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் அனைவரும் நம்பிக்கையோடு இணைந்து சொல்லுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அன்பான ஆண்டவரே, இந்த மாலை நேர திருப்பலிக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கல்வாரி திருப்பலி வழியாக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன் என்று வாக்கு கொடுத்தவரே, இதோ உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் பாவ குற்ற நிலையில் உம் திருமுன்னால் நிற்கின்றோம். தாவீது மன்னனை நீர் பாவங்களை மன்னித்து அவனை ஏற்றுக்கொண்டது போல குற்றம் குறைகளோடு உம் திருமுன்னால் வந்திருக்கக்கூடிய எங்களுடைய குற்றங்களை மன்னித்து எங்களை தயவாய் ஏற்றுக்கொள்ளும். ஆண்டவரே, சிறப்பாக உமது விருப்பத்தை நிறைவேற்ற நாங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியையும் ஆண்டவரே தயவாய் ஆசீர்வதித்தருளும். உம்மில் நம்பிக்கை கொள்வர் மீது சினத்தை அல்ல, மாறாக இரக்கத்தை காட்டுவதையே நீர் உமது இயல்பாக இருக்கின்றீர். ஆண்டவரே, தாங்கள் செய்த தீமைகளுக்காக மனமருந்தி அழுகின்ற உம் மக்கள் ஆறுதலை பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே, நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நீரே தஞ்சம், நீரே விடுதலை, நீரே கேடயம், நீரே மகிழ்ச்சி என்று சொல்லி ஓடோடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை புறக்கணித்து விடாமல் நாங்கள் தேடி வருகின்ற அனைத்து ஆசீர்வாதங்களையும் உடல் உள்ள சுகத்தையும் மன நிம்மதியும் மன அமைதியும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை பகிர்ந்து கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, கடவுளின் தூய ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவங்களை போக்க வந்த கடவுள். இவரே நமக்கு வாழ்வு கொடுக்கும் தெய்வம். இவர் தருகின்ற புனிதமான விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாம் எல்லோரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தமும் என்னை காத்து முடிவில்லா வாழ்வளிப்பதாக.
ஆமென்.
உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. நீயே என் தேடல், நீயே என் பாடல், நீயே என் ராகம் தாளம் சங்கீதமா. நீயே என் தேடல், நீயே என் பாடல், நீயே என் ராகம் தாளம் சங்கீதமா. மழையாக நதியாக இசையாக வா, உணவாக உறவாக உயிராக வா. உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. என் வாழ்வு உனை தேடும் பயணம் அன்றோ, உன் அன்பு என்னை மேவும் தருணம் என்றோ. என் வாழ்வு உனை தேடும் பயணம் அன்றோ, உன் அன்பு என்னை மேவும் தருணம் என்றோ. தாயன்பில் தலை சாய்க்கும் சேயாகினேன், நான் உந்தன் பேரன்பில் குயிலாகினேன். தாயன்பில் தலை சாய்க்கும் சேயாகினேன், நான் உந்தன் பேரன்பில் குயிலாகினேன். ஆனந்தம் ஆனந்தம் என் விழியிலும் மொழியிலும் ஆனந்தம், பேரின்பம் பேரின்பம் என் கனவிலும் நனவிலும் பேரின்பம்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, எங்களுக்கு அருள் புரிய உம்மை வேண்டுகின்றோம். அதனால் உமக்கு உரியவற்றை தொடர்ந்து நாடி விண்ணக கொடைகளை என்றுமடைய தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இரக்கமுள்ள இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. நம்புங்கள்.